ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 300 கிராம் இறால், பெரிய பெரிய இறால் அதை எடுத்திருக்கேன். அரை கிலோவாக உரிச்சேன்னா 300 வந்துச்சு. 600 கிராம் இருந்துச்சு. அதை உரிச்ச உடனே 300 கிராம் கிடச்சிச்சு எனக்கு. இந்த மாதிரி முதுகு பகுதியில் உள்ள அழுக்கை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கழுவி க்ளீன் பண்ணி வச்ச இறாலில் நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்புத்தூள் போட்டுட்டு இஞ்சி பூண்டு, லெமனு இவ்வளோ போட்டு நல்லா விரவி ஒரு நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கலந்து ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அளவுகள் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்துக்குங்க. அப்புறமா வந்து அது நல்லா ஊறிட்டு இருக்கும்போது நம்ம வந்து இது வந்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். நான் ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி கீரை இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு எடுத்திருக்கோம். கால் டேபிள் ஸ்பூனை வந்து நம்ம வந்து இறாலில் போட்டாச்சு. மீதி வந்து 3/4 டேபிள் ஸ்பூன் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம் வதக்கிறதுக்கு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாயில் நம்ம வந்து நல்லெண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். அதில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த இறாலை பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இறால் வந்து முக்கால் பதம் நல்லா வெந்து வந்துடட்டும். இதிலேயே பொரிஞ்சு வரட்டும். பெரிய இறால்ன்றதுனால இப்படி பொரித்து போட்டால் நல்லா டேஸ்ட்டாக மசாலாலாம் அதில் ஊறி நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். பொரிச்ச இறாலை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் அதே எண்ணெய் இருக்கும், அந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். இறாலை தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா கடாயில் மீதி இருக்கிற எண்ணெயில் அந்த எண்ணெயே போதுமானது. அந்த எண்ணெயில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, 1 டேபிள் ஸ்பூனில் கால் வந்து நம்ம வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து இறாலுக்கு போட்டாச்சு. மீதி 3/4 டேபிள் ஸ்பூன் அதையும் போட்டு நல்லா வதங்கி வரட்டும். நல்ல வெங்காயமும் இஞ்சி போட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இவ்வளோத்தையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த உப்பு, மிளகாய்த்தூளும் போட்டுக்கோங்க. உப்பு தேவைக்கு போட்டுக்கோங்க, காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. அப்புறமா நான் ஆச்சி கரம் மசாலா அது ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இவ்வளோ தான் மசாலா, வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். இவ்வளோ போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு 200 ml தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு அப்போ தான் தொக்கு வரும். அதனால நம்ம 1 கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த மாதிரி மசாலா வைக்க நல்லா போட்டோம். நல்லா தலை தலைன்னு கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த அளவு நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா இறால், அதை போட்டுக்கலாம்.
இறால் போட்டுட்டு அப்புறம் வந்து நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு நான் வந்து இது போட்டிருக்கேன், மிளகுத்தூள் போட்டிருக்கேன். கடைசியாக நம்மளுக்கு காரத்துக்கு நம்ம போட்ட அந்த மிளகாய்த்தூளும் இப்போ போட்ட மிளகுத்தூளும், மிளகுத்தூள் ஏன் போட்டோம்னா நல்ல டேஸ்ட் நல்லா ரிச்சாக கிடைக்கும், அதனால மிளகுத்தூள் போடுறோம். போட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா சிம்மில் போட்டு வேக வச்சுருங்க. ஏன்னா கொதி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம சேர்த்துருக்கோம். 10 நிமிஷம் சிம்லேயே வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இடையில அடி பிடிக்காமல் லைட்டாக 2 டைம் கலந்து விட்டுக்குங்க. 10 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்மளுக்கு சூப்பரான இறால் தொக்கு ரெடி ஆகிருக்கும். இந்த டைமில் நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உள்ள அந்த டேஸ்ட்டு கிடைக்கணுன்றதுனால நான் வந்து கஸ்தூரி மெத்தி போட்டிருக்கேன். கஸ்தூரி மெத்தி போட்டு கொத்தமல்லி தலையும் போட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி தலையும் போட்டு விரவி எடுத்துட்டோம்னா சூப்பரான இறால் தொக்கு ரெடி ஆயிரும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவு தொக்கு வேணுமோ அந்த ஒரு தண்ணி பதத்தில் வேணும்னா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் நல்லா வற்ற வச்சு இந்த மாதிரி ட்ரையாக எடுத்திருக்கேன். நான் சப்பாத்திக்கு எடுத்துக்கிறேன், அதனால நான் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக எடுத்தால் கூட உங்களுக்கு எந்த டெக்ஸ்டரில் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இறால் தொக்கு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடச்ச அதே டேஸ்ட்டு, அதை விட நல்ல சூப்பராகவே இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye.